நான் எப்படி இருக்கேன் பாருங்க, எப்படி ஏஐயில் எடுக்கும்போது நம்ம முகமே இல்லாமல் ஒரு காமெடியாக வந்து இப்படி போகுது. பொட்டு வச்ச தங்க குடம் சொர்க்கமே என்றாலும் நம்ம இங்கே கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கோம், அவரை என்ன பார்க்கறது இல்லை, பக்கத்தில் நின்றுட்டு இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. சூப்பராக பார்த்துக்கிறது பார்க்குறீங்களே, நான் எப்படி இருக்கேன் பாருங்க, எப்படி அப்படி பார்த்துக்கிறாங்க எங்கள் பசங்க. எல்லாருக்கும் அந்த நினைவு வராது. அது வந்து எனக்கு மனசில் ஒரு பெரிய குறை. காரணம் என்னென்னா, அம்மா அப்பா ஃபாரினுக்கு போயிடுறாங்க. ஃபாரினுக்கு போனால் ஒரு பாஸ்போர்ட் எடுத்து அம்மா கூப்பிட்டு போகலாம், அப்பா கூப்பிட்டு போகலாம். அங்கே இருக்கம்மா நீங்கள் இருப்பான்னு சொல்லிவிட்டு அவங்கள ஒரு அனாதை இல்லத்தில் சேர்த்து வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அன்னையும் தந்தையும் தானே பாரில் அண்ட சராசரம் கண் கண்ட தெய்வம் அன்னையும் எல்லாம் பாடினாங்க. இந்த காலத்தில் அம்மா அப்பா பற்றி பாடுறது ஏதாவது பாட்டு இருக்கா யோசிப்பேன். அந்த பாச பந்தங்கள்லாம் விலகிக்கிட்டு வருது, உறவு முறைகள்லாம் விலகிக்கிட்டு வருது. படங்கள்லாம் அந்த காலத்தில் நிறைய சொன்னாங்க, அம்மாவும் நீயே அனாத ஆசிரமத்தில் பாடின பாட்டு தான் அது. அது மாதிரி பல பேர் வழிகாட்டிகளாக இருந்தாலும் அவங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு வரணும். அப்படி பண்ணுறவங்க அவங்க வயசாகும் போது அவங்க பிள்ளைங்க சேர்த்து விடுறது கரெக்டாக இருப்பாங்க. நீ உங்கள் அப்புறம் சேர்த்து விட்டு இல்லை, நீ அங்கே இரு, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
சார், இந்த கச்சேரி பண்ணும்போது நான் சாங்ஸ் எல்லாம் வந்து ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணி சொன்னீங்க எங்களுக்கு.
ஏன்னா ஆ ஆ ஆ அது அவங்க வாங்கிடுவாங்க, வாங்கிடுவாங்கம்மா, வாங்கிடுவாங்க.
நாங்களும் ரெக்கார்ட் பண்றோம். ஆனா காப்பிரைட்னு ஒரு விஷயம் வரும். அதை நாங்க எப்படி சார் யூஸ் பண்றது?
ஒன்று ஒன்று
இல்ல சார், அவங்க பாடும்போது நாங்க எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ ஆமாம்
எடுத்து நாங்க யூடியூப்ல போடும்போது காப்பிரைட்ஸ்னு ஒன்று வரும். ஏன்னா அது வேற ஒருத்தர் யாரும் மியூசிக் பண்ணியிருப்பாங்க, காப்பிரைட் அடிப்பாங்க.
ஆமாம்மா.
அதுக்கு எப்படி சார் சொல்யூஷன்?
காப்பிரைட்ஸில் சில இதெல்லாம் சொல்லக்கூடாது, தனியாக தான் சொல்லணும். ஏன்னா இல்லை இல்லை அதில் என்ன இருக்குன்னு சொன்னால் காப்பிரைட்ஸில் ஒரிஜினலில் வந்து அப்படியே எடுத்து போடக்கூடாது. ஒரிஜினலாக எடுத்து இப்போ பிக்சரில் போடுறாங்க இல்லைங்களா, எங்களோட பாட்டு பொட்டு வச்ச தங்க குடம் சொர்க்கமே என்றாலும் அது அந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு பெரிய காப்பிரைட்ஸில் டெஃபினட்டாக கொடுத்தாகணும். ஏன்னா எங்களுடைய நாங்கள் பண்ண வேலையை அப்படியே எடுத்து போடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு காப்பிரைட்ஸ் உண்டு, டெஃபினட்டாக கொடுத்தாகணும். அது பெர்மிஷன் வாங்கணும். அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட வந்து அனுமதி கேட்டுக்கலாம். அப்படி படம் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நன்றி இந்த படத்தில் இந்த பாடலை கொடுத்ததற்காக இளையராஜா அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா சரியாக போயிருந்தா அவர் போய் கேட்டால் அவர் கொடுத்துருவார், எடுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். அவங்க கேட்காம போடுறதுனால தான் நமக்கு எரிச்சல் வருது. நம்மளை யூஸ் பண்ணி நம்ம பெரிய படங்கள் நம்ம ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லவே தேவையில்லை. தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம், நம்ம பாடல்கள் பாப்புலராக நமக்கு சந்தோஷம் தான். வந்து ஒரு அனுமதி இளையராஜா அவர்கள் நன்றின்னு ஒரு போர்டு போடுறதுக்கு என்ன, ஒரு வார்த்தை போடுறதுக்கு என்ன, இந்த பாடலை கொடுத்த உதவி இளையராஜாவுக்கு நன்றி போடலாம். அப்போ எங்களை மதிக்காம ஏ நீ போயா நீ அப்படின்ற மாதிரி சொல்லாங்க. இந்த காப்பிரைட்ஸுங்கிறது வந்து கம்போஸ் பண்ணப்பட்டவர்களுக்கான உரிமையான எந்தெந்த காலத்திலும் இது என்னுடைய கம்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனுமதி வாங்கியிருக்காங்க. அதனாலாம் இப்போ மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே ஏஆர் எல்லாருமே வாங்கியிருக்காங்க. அப்போ அது அடுத்தவர்கள் யூஸ் பண்ணும்போது மேடையில் பாடுறதுக்கெல்லாம் நான்லாம் அண்ணாட்ட சொல்லி அண்ணாட்ட பேசி அது ஒரு தடவை சண்டை கூட வந்தது ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். லைட் மியூசிக்காரங்கெல்லாம் அவங்கெல்லாம் விட்டோன்னா லைட் மியூசிக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டார் அண்ணா வந்து. லைட் மியூசிக்கு நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கப்புறம் அதை விட்டாங்க. அதனால் லைட் மியூசிக்கில் வர்றதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஃபுல் சாங்கும் போடாமல் ஒரு ப்ரோக்ராமை போடாமல் ஒரு சின்ன பிட்டாக இந்த பாட்டு பாடினாங்க, இந்த இந்த பாட்டு பாடினாங்கன்னு ஒன்று ஒன்று சாம்பிளாக போட்டிங்கன்னா அதில் ஒன்று காப்பிரைட்ஸில் வர்றதுக்கு சான்ஸ் சான்ஸ் இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பல்லவி ஒரு சரணம் ஒரு பேக்ரவுண்டுன்னு போட்டிங்கன்னா அது காப்பிரைட்ஸில் வந்துடும். இந்த இந்த பாட்டு பாடினாங்கன்னு சின்ன சின்னதாக போட்டு விட்டிங்கன்னா எந்த காப்பிரைட்ஸும் வர்றதுக்கு இருக்காது, முடியாது.
இப்ப நன்றி அறிவிப்பு சொல்றாங்க சார். நன்றி சொல்றதுக்காக கூட நாங்க வந்து இளையராஜா சார் போய் மீட் பண்ணுவோம், சொல்லுவோம். அப்போ நாங்க எப்படினாலும் அவங்க நன்றி சொல்லும்போது ஒரு போட்டோ போடுவோம். அந்த போட்டோ கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அது எதனால நீங்க சொல்லுங்க.
அது அது இன்டர்நேஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு ரூல். இப்போ அமிதாப் பச்சன் சார் வாங்கியிருக்காங்க, இந்தியாவில் நிறைய பேர் அந்த மாதிரி வாங்கிருக்காங்க. என்னை பற்றிய செய்திகளை போடக்கூடாது, ஏன்னா தவறான திரிதலோடு வருது. அதே மாதிரி ஏஐயில் எடுக்கும்போது நம்ம முகமே இல்லாமல் ஒரு காமெடியாக ஈன்ட்டு வந்து இப்படி போகுது. அது மாதிரி அசிங்கப்படுத்திக் கொள்ள வேண்டாமேங்கிறதுக்காகவும் ஏஐக்கு நம்ம அடிமையானோம்னு சொன்னால் நம்ம மூளை வேலை செய்யாது. ஏஐயில் போய் நம்ம அடிமையாக போயிட்டோம்னா, ஃபோனில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் மூளை வேலை செய்யாது. பார்த்தியா நான் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் காட்டிக்கலாமே தவிர அது ஏஐ பண்ணது, அதுக்கும் உன் பயிருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஆகவே ஏஐயே நம்பக்கூடாது. நம்ம மூளையில் அது மாதிரி கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதை அங்கே கொடுத்துட்டு ஓசியா, இப்போ ஓசியாக கொடுப்பாங்க, பின்னால் வரும் பொறுங்க, பின் பின்னாலும் வரும்.
அப்ப நீங்களே போட்டோ கொடுத்துருவீங்க, இந்த போட்டோலாம் போடுங்கன்ட்டு.
ஏ நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
இல்ல சார், டவுட்டுக்காக தான் கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
நீங்க போட்டோ கொடுத்தீங்கன்னா நாங்க போடணும், அதுக்காக தான் கேட்குறேன்.
ஏ நாங்கள் எங்களுக்கு இருக்கிற வேலையில் நீங்கள் வந்து என் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருந்து பாருங்கள். என்னென்ன வேலைகளில் மாட்டிக்கிறோம், என்னென்ன கதைகளை கேட்குறோம், என்னென்ன அட்வைஸ் கொடுக்குறோம், என்னென்ன வேலைகளில் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதுக்கிடையில் இதெல்லாம் இதில் கவனம் செலுத்துனோம்னா எங்கள் கவனம் வேறு மாதிரி போயிடும். அண்ணனே சொன்னாங்களே, நான் ஏ எல்லாம் நம்ப மாட்டேன், நான் வந்து நான் தான் என்னுடைய திங்கிங்கில். அது என்னென்னா, நீங்கள் ஒரு டியூன் அதில் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், திட்டு தா டா தா ரா ரா தா ரா தத்து தா ரா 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 இதை கம்போஸ் பண்ணேன்னா அது ஓ ரா ஜூ தக்கு ஜூவா தீரா ஜூ ரா கான்னு வந்துடும். அப்போ உங்களுக்கு புதுசாக ஏய் நம்ம ஏதோ ஒரு மொழியில் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு காலரை தூக்கி விடுவீங்க. அது உங்கள் மூளை இல்லை, உங்கள் மூளையில் உருவாகலை, அது அங்கே அவன் கொண்டு போய் அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். நம்ம மூளையை கடைசி வரைக்கும் நம்ம மூளையில் வரக்கூடிய விஷயங்கள் தான், எழுத்துக்கள் தான், பாட்டு தான், குரல் தான் நிற்குமே தவிர மற்றவைகள் நிற்காது. அது வேறு மாதிரி போயிடும். அதனால ஏஐ நம்பாதீங்கிறதுக்காக அந்த மீட்டிங் இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில். அது மாதிரி ஏஐயில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது எல்லாருக்குமே நீங்களே பார்க்கல, சில நேரத்தில் காமெடியாக இருக்குது. இப்போ உருவம் கரெக்டாக இருக்குது, மற்றபடி சிரிக்கும் போது வேறு யாரோ மாதிரி பேய் மாதிரி தெரியுது, அந்த மாதிரி இருக்குது. அது அது சரியாகணும். அது மாதிரி அதை கேவலப்படுத்துறதுக்காக பல பேர் யூஸ் பண்ணுறாங்கங்கிறது பரவிட்டு வருதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் மேலேருந்து இப்போ இப்போ ஷாருக் கான்லேருந்து இப்போ அமிதாப்ஜிலேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் ப்ரெஸ்ஸில் என்னை வந்து இதை பற்றி எழுத வேண்டாம், எங்களோட அனுமதி இல்லாமல் இது பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பண்ணால் போதும், மற்றபடி வேறு எதுவும் வேண்டாம்னு சொல்கிறதுக்காக தான் அது வந்திருக்கே தவிர இன்டர்நேஷ்னல் ரூலை ஃபாலோ பண்ணி தான் அண்ணன் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு செய்தி. வேற ஒன்று
சார், இப்ப நார்மல் போட்டோஸ் யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
போன வாரம் மாஸ்க்னு ஒரு படம் வந்தது. அந்த மாஸ்க் படத்துல மாஸ்க்
யாரா ஒருத்தர்
நார்மல் போட்டோஸ் யூஸ் பண்ணிக்கலாமா?
படத்துல
சொல்லுங்க சார், யாரா ஒருத்தர்.
மாஸ்க் படத்துல மூணு பாட்டு இளையராஜா சார் பாட்டு.
ஆ
DUDE படம் வந்திருக்கு, கருத்த மச்சான்ல ராஜா சார் பாட்டு, குட் பை டாக்கில ராஜா சார் பாட்டு. இந்த ஒரு வருஷத்துலயே எவ்வளவு இசையமைப்பாளர் இருந்தாலும் திருப்பி திருப்பி ராஜா சார் பாட்டு தான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு என்ன காரணம்?
உங்களுக்கே தெரியும். இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட உங்களுக்கே தெரியும் என்ன காரணம் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
ஆ அப்போ மியூசிக் டைரக்டர் போடுறது நல்லா இல்லையா? அவங்களால அந்த மாதிரி பாட்டு போட முடியாதா?
நீங்க தான் சொல்லணும்.
அது நான் சொல்லக்கூடாது. தம்பிங்க எல்லாம் நம்ம பிள்ளைங்க, நம்ம சகோதரர்கள், நம்ம குடும்பம். அதனால் அவங்கள குறை சொல்கிறதில்ல. ப்ரொடியூசரோ டைரக்டரோ இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு பாட்டு இருந்தால் அது சொன்னாங்கன்னா அவங்க போடுவாங்க. மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் அது போடுவாங்க, அதே மாதிரி போட்டு தருவாங்க. இது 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 ஜோடி மஞ்ச கூருவினா இவங்க ஒன்று போட்டு தாரா தத்தாரா ஒன்று போடலாம், போட்டு அதே மாதிரி போட. ஆனால் அந்த பீட்டு வந்து உங்களுக்கு பழக்கப்பட்டதுனால, அந்த பாட்டு பழக்கப்பட்டதுனால அது படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு குஷியை ஏற்படுத்துது. ஆல்ரெடி பார்த்து பார்த்தா இப்படி மாற்றி பார்க்குறோமே அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் தான் அது வருதே தவிர மற்றபடி ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இசையமைப்பாளர்கள் இதற்கு மேலும் இசைப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதற்கு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் இடம் கொடுக்கறது இல்லைங்கிறதான் ஒன்று. அவங்கள்ட்ட சொல்லி ஐயோ அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு பாட்டை போடியான்னா போட்டுருவாங்க. அதை வர வைக்கணுமே தவிர இப் பல சுவையை எடுத்து போடுறதுங்கிறது கொஞ்சம் சில நேரத்தில் தேவைப்படும். அதை அனுமதியோடு பெற்றுக்கொண்டால் நமக்கு நல்லது.
சார்.